சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை பாண்டி கோவில் ஒத்த வீடு அருணம்பலம் சார்பாக திருவேட்டி ஐயனார் துணையோடு வலசைக்காடு பழனி.
தொடர்ந்து களம் காணக்கூடிய தமிழண்டா விக்கி சார்பாக ஐயனார் துணையோடு கடச்ச நேந்தல் ஆனந்தன் அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக திரௌபதி அம்மன் துணையோடு 15 பி மேட்டுப்பட்டி பால்பாண்டி குழு தயார்படுத்திக் கொண்டு வாடிவாசல் உள்ளே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
பச்சை வெட்டி என்ன? Okay, your time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை பாண்டி கோவில் ஒத்த வீடு அருணம்பலம் சார்பாக திருவேட்டி ஐயனார் துணையோடு வலசைக்காடு பழனி தினேஷ் வழக்கறிஞர் அவரது அன்பு காலை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை எப்படி மடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் ரெங்கராஜபுரம் காளியம்மன் துணையோடு கேப்டன் நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே விழாக்குழு தர இருக்கின்ற சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அஞ்சூர் நாடு நாட்டமங்கலம் PK Subbaiah Konar நினைவாக பிரகிஷா ஸ்ரீ சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அஞ்சூர் நாடு நாட்டார் மங்கலம் PK Subbaiah Konar நினைவாக பிரசீதா ஸ்ரீ சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக இளமனூர் கோழிக்குடி பாண்டியன் கோட்டை தனபாண்டி பயல்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு தர இருக்கின்ற சிறப்பு பரிசிலும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள். துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் விழாக்குழு தர இருக்கின்ற சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள். வருகின்ற 7/9/2025 ஞாயிற்றுக்கிழமை மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் ஒன்றியம் மாணிக்கம்பட்டி சீமையிலே நேதாஜி மக்கள் இயக்கம் சார்பாக நடத்தப்படும் மாபெரும் வடமஞ்சு விரட்டு திருவிழா நடைபெறும் என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக குருவித்துறை சண்டியர் பவித்ரன் நினைவாக ஊமச்சிக்குளம் சுரேஷ் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை கண்கள் முறைக்க, காது வெறிக்க, கால்கள் நாலு வெட்டி உதைக்க, கொம்பு ரெண்டும் கொத்தி கிழிக்க, தொடுவோரஞ்ச பதற வைக்க, உன்னை நெருங்க நினைப்பவர்க்கு நன்கு உரைக்க, புகழ் அனைத்தும் உரறி ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை பாண்டி கோவில் ஒத்தவீடு அருணம்பலம் சார்பாக திருவேட்டு ஐயனார் துணையோடு வலசகாடு பழனி தினேஷ் வழக்கறிஞர் அவரது அன்பு காலை மிக துடிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வள வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் ரெங்கராஜபுரம் காளியம்மன் துணையோடு கேப்டன் விளையாட்டு கழக நண்பர்களும் மிக துடிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே இந்த பரிசு தொகை விழாக்குழு தருகின்ற சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக நெல்லை சீமை சங்கை அஞ்சாப்படை மகேந்திரன் பிரதர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு தர இருக்கின்ற சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள். ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு, தாவ விட்டு ரசிப்பது Jallikattu, ஆட விட்டு ரசிப்பதுதான் நம் வடமஞ்சி விரட்டு என ஒரே நோக்கத்தோடு ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை பாண்டி கோவில் ஒத்த வீடு அருணம்பலம் சார்பாக திருவேட்டு ஐயனார் துணையோடு வலசைக்காடு பழனி தினேஷ் வழக்கறிஞர் அவரது அன்பு காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை எப்படி அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் தாவணி தொட்டு கண்ணியின் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்பு கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல. இருமலை நடுவே உறவாடும் வீரனுக்கு திமில் கட்டி அணைக்க இது ஒன்று புதில் என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் ரெங்கராஜபுரம் காளியம்மன் துணையோடு கேப்டன் விளையாட்டு கழக நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள். வாக்கு வைத்து 10 நாள் பக்தியோடு விரதம் இருந்து வந்த வீரர்களா, இல்லை கத்தியோடு கத்தி முனைய விட கூர்மையான ஆயுதத்தை தயார் நிலையில் வைத்து வந்த காளையா? ஒட்டு திண்ணையில் படுத்துறங்கி வட்டு தரையில் கட்டி வைத்து எட்டி எட்டி பார்த்து வளர்த்து வந்த உரிமையாளர்கள் பெருமை சேர்த்திடவா, இல்லை வீட்டை வெறுத்து விரதம் இருந்து தமிழனின் வீரத்தை பறைசாற்ற வந்திருக்கும் 9 கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? எங்க பாப்பா போட்டினா மாட்டினுடைய உரிமையாளர்களே மாடுபிடி விட காலை களம் 5 நிமிடங்கள் தாண்டி விட்டன.
சீட்டி அடிக்கிற தானே உட்காராம விளாடுங்கண்ணே, தவறு பண்ணாம விளாடுங்கண்ணே. இந்த காலையில எந்த காலம்னா மாடு பிடிச்சிக்கலாம், தவறு பண்ணாம மாடு பிடிங்கண்ணே. சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. வட்டம் போட்டு வள்ளத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் வல்லகனே, வீசும் காற்றில் உன் மேனி அசைய, வென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய, ஏழு வண்ண நிறத்தால் சூடிய வட கயிறும் உன்னை பின்தொடர, விதைத்த நடுக்கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள, மேனியை சூடேற்றி மூளையை முறுக்கேற்றி உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி உன் திமிலுக்கு நீயே திமிரென ஆடுகின்ற காளையா காளை எர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கோழிக்குடி கிராம மாவீரன் மடார்பாண்டி மற்றும் ஹரிகிருஷ்ணன் குடும்பத்தார்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு
ஏற்று வருகை புரிந்து கொண்டிருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகத்தினுடைய கிழக்கு ஒன்றிய தலைவர் அருமை அண்ணன் மிலிட்டரி ராமகிருஷ்ணன் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம்.
மேற்கு பரிசாக டீம் SFC ஆண்டவர் கொட்டார மாவீரன் ஹரி நினைவாக பிரசாத் பயில்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு தர இருக்கின்ற சிறப்பு பரிசுகளும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை பாண்டிகோவில் ஒத்தவீடு அருணம்பலம் சார்பாக திருவேட்டை ஐயனார் துணையோடு வல்லசைகாடு பழனி தினேஷ் வழக்கறிஞர் அவரது அன்பு காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் ரெங்கராஜபுரம் காளியம்மன் துணையோடு கேப்டன் விளையாட்டு கழகம் நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
எங்களது அழைப்பினை ஏற்று வருகை புரிந்து கொண்டிருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகத்துடைய கிழக்கு ஒன்றிய தலைவர் அருமை அண்ணன் மிலிட்டரி ராமகிருஷ்ணன் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி புகழாரம் சூட்டப்படுகிறார்கள்.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. வடத்தின் நடுவே நடுக்கல் பதித்து பாசம் நேசம் பார்க்காமலும் பாதாளத்தையும் எட்டும் யமனின் பாச கயிறை வெல்லும் வடக்கயிற்றினை காலையில் வலுத்து திணித்து ஆடுகின்ற காளையா இல்லை களங்கள் 100 சென்றாலும் கம்பீரந்தான் குறையாது என ஆடிக்கொண்டிருக்கின்ற 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? எங்க வாப்போம் போட்டினா இதுல போட்டி, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், காளையும் சிறந்த காளை. எங்க வாப்போம் ஜோராக கைதட்டுங்க. அமைதியா இருக்கியா? 5000 பேர் இருக்கியா? எங்க வாப்போம் சீட்டி அடிங்க, உற்சாகப்படுத்த உற்சாகப்படுத்த. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பெண்கள் குலவையிட்டால் காளையும் சதுராடும், ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள். வெல்வது பெண்களின் குலவை சத்தமா இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம். யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக டி கருப்பசாமி, இளமனூர் கோழிக்கோடு ஊராட்சி செயலாளர், ராமலட்சுமி லாரி சர்வீஸ் மதுரை தெற்கு கிழக்கு ஒன்றியத்துடைய தொழிலாளர் அமைப்பு செயலாளர், பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவர் KR அன்கோ அவர்களது சார்பாக ரூபாய் 501 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு தர இருக்கின்ற சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு குறிஞ்சி பூ பூக்க குமரி கண்டம் நடு நடுங்க குற்றியும் சிலு சிலுக்க உள்ளவன் வளர்த்த காலை பதித்த நடுக்கல்லையும் நடுங்க வைக்க தன்னாட்சி கொண்ட தன் நாட்டின் புகழை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் பாண்டி கோவில் ஒத்தவீடு அருணம்பலம் சார்பாக திருவேட்டு ஐயனார் துணையோடு வலசைகாடு பழனி தினேஷ் வழக்கறிஞர் அவரது அன்பு காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை எப்படி அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் கடவுளை தொட்டு வணங்கி கலராட உடலணிந்து கண்கள் சிவக்க கைகால் அறந்து விடைக்க எட்டடி எட்டி வைத்து எட்டி திக்கும் தான் புகழ் பெறவ வான்முகம் பார்த்து வட்டமிட்டு வீரர்களும் திட்டமிட்டு களமாடி கொண்டிருக்கின்றார்கள். ரெங்கராஜபுரம் காளியம்மன் துணையோடு கேப்டன் விளையாட்டுக்கள நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே இந்த கடுமையான போராட்டத்திலே விழாக்குழு தர இருக்கின்ற சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வெற்றி பரிசினை எட்டி பறித்திட தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம். 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம். எங்க அப்ப ஜோரா கைதட்டுங்க, சீட்டி கைதட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. அமைதியா இருக்க, 5000 பேர் இருக்கிய, அமைதியா இருக்கிய. எங்க அப்பா ஜோரா கைதட்டுங்க, சீட்டி வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரவோசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை எட்டி பறித்திட காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள். ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு, தாவ விட்டு ரசிப்பது Jallikattu, ஆட விட்டு ரசிப்பது தான் நம் வடமஞ்சு விரட்டு என ஒரே நோக்கத்தோடு ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை பாண்டி கோவில் ஒத்தவிட அருணம்பலம் சார்பாக திருவேட்டு ஐயனார் துணையோடு வலசைகாடு பழனி தினேஷ் வழக்கறிஞர் அவரது அன்பு காலை மிக கம்பீரமான தோற்றத்துடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் ரெங்கராஜபுரம் காளியம்மன் துணையோடு கேப்டன் விளையாட்டு கழக வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். சீட்டடிகள் கைதட்டிகள் வீரர்களை உற்சாகப்படுத்த நேரங்கள் நெருங்கிவிட்டன. இதற்கு அடுத்தபடியாக களம் காணக்கூடிய காலை தமிழண்டா விக்கி சார்பாக ஐயனார் துணையோடு கடச்சனேந்தல் ஆனந்தன் அவரது காலை.
அந்த காலையின் எதிர்கொள்ளுக்காக திரௌபதி அம்மன் துணையோடு 15 பி மேட்டுப்பட்டி பால்பாண்டி குழு நண்பர்கள் தங்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமையில் வந்திருக்கேன். சீட்டியடிகள் கைதட்டுங்கள் வீரர்களை சீட்டியடிகள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் விழாக்குழு தர இருக்கின்ற சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? ஒரு காலையா, 9 கல்லூரி மாணவர்களா, கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா? வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க, கை தட்டுங்களை உற்சாகப்படுத்துங்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக விளத்தூர் RK Rajamani அம்பலம் அவர்களது சார்பாக AR Siva brothers ரூபாய் 501 சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக P Satish Sabari earth mover ரூபாய் 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு தர இருக்கின்ற சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தொடுத்து சொல்லி சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் வீரம் தீராது என்பதற்கு இணங்க இளமனூரு தான் எங்க ஊரு. அந்த டாக்டர் கருணாநிதி அருளால் ஆடுது வாரு தெரு தேரு. அதை கண்டு அசந்து போய் நிக்கிது வாரு பக்கத்து ஊரு. திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா, திறன் கொண்ட 9 கல்லூரி மாணவர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக விளத்தூர் RK Rajamani அவர்கள் சார்பாக AR Siva brothers ரூபாய் 501, P Satish Sabari earth mover ரூபாய் 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
சீட்டடிகள்
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கோழிக்குடி கிராமம் மாவீரன் மடார் பாண்டி மற்றும் ஹரிகிருஷ்ணன் குடும்பத்தார்கள் சார்பாக ரூபாய் 201 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு தர இருக்கின்ற சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் விழாக்குழு தர இருக்கின்ற சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இருவிழி ஆட்டமா, பலவிழி ஓட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா, சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா, அதை முத்தமிட துடிக்கின்ற காளையர்களா? வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பா. யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா. எங்க வாப்பா ஜோரா கைத்தடிகள் சீட்டிய வீரர்கள் உற்சாகப்படுத்துங்க.
ஒப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும். சத்தமில்லா ஆட்டம் வீறு விரைந்து ஏங்கும். வரம்பில்லா ஆட்டமே மலமையிலிருந்து போற்று. தாங்களுக்காகப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம். லாஸ்ட் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம். சீட்டடிய கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்த. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா? அண்ணே இண்டிவிஜுவலா உட்காரக்கூடாதுனே, மாட்டு மேல தவ்வ கூடாது. வால்ல ஒரு ஆள் தானே, வால்ல ஒரு ஆள் பிடிச்சு விட்ட பிறகு பால் பிடிக்கணும். வடமாடு நலச்சங்க விதிமுறைக்கு உட்பட்டு செயல்படுங்கண்ணே. மாட்டு மேல தவ்வ கூடாது, ஒரு ஆள் வால் பிடிச்சி விட்டோன்னு தான் இன்னொருத்தர் வால் பிடிக்கணும். மண்ணல்ல கூடாது. தவறு பண்ணும் பட்சத்தில் விழா கமிட்டி ஒத்துழைப்போடு மாடு வெற்றின்னு அறிவிக்கப்படும். சீட்டியடிகள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. அண்ணே இதுக்கு மேல தவறு பண்ணா மாடு வெற்றின்னு அறிவிச்சிருவேனே. லாஸ்ட் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம். அண்ணே இதுக்கு மேல தவறு பண்ணா மாடு வெற்றின்னு அறிவிக்க சொல்லிட்டாங்க விழா கமிட்டி. தவறு பண்ணாம விளையாண்டுக்கிறேங்க. இந்த காலம் எந்த காலம் மாடு பிடிச்சிக்கலாம்னா தவறு பண்ணாம மாடு பிடிங்க. சீட்டியடிகள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் விழாக்குழு தர இருக்கின்ற சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? ஒரு காலையா 9 கல்லூரி மாணவர்களா, கட்டுடல் மேனியா கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா. யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க, கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ், கடைசி 3 நிமிடம். சீட்டி அடியுங்க, கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசிலும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா 9 கல்லூரி மாணவர்களா, கட்டுடல் மேனியா கருகனா, ஐயன் வளர்த்த காளையா ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா. யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா. சீட்டி அடியுங்க, கை தட்டுங்க, வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க. உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் மருந்து.
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை எட்டி பறித்திட தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள கடைசி 2 நிமிடம். லாஸ்ட் 2 மினிட்ஸ், கடைசி 2. சீட்டடிய கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் விழாக்குழு தர இருக்கின்ற சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். எங்க வாப்பா போட்டினா இதுல போட்டி. வீரர்களும் சிறப்பான வீரர்கள், காலையும் சிறப்பான காலை. எங்க வாப்பா ஜோர கைதட்டுங்கள் சீட்டடிகள் வீரர்களும் காலையும் உற்சாகப்படுத்துங்க. உங்களது அண்ணா எந்திரிச்சுக்கணே. உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை எட்டி பறித்திட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? ஒரு காலையா, 9 கல்லூரி மாணவர்களா, கட்டுடல் மேனியா, அருமை நிற நாயகனா? லாஸ்ட் ஃபார் 1 மினிட், கடைசி ஒரே நிமிடம். தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள கடைசி ஒரே நிமிடம், ஒரே நிமிடம், ஒரே நிமிடம். சீட்டடிய கைதட்டிய வீரர்களை உற்சாகப்படுத்த நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை விழாக்குழு தருகின்ற சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, பாண்டி கோவில் ஒத்த வீடு அருண் அம்பலம் சார்பாக திருவேட்டை வலசைக்காடு பழனி தேவ் வழக்கறிஞர் அவரது காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
12வது சுற்று நிகழ்ச்சியாக திரௌபதி அம்மன் துணையோடு 15 பி மேட்டுப்பட்டி பால்பாண்டி குழு வீரர்கள். அண்ணே உள்ள வாங்கண்ணே.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக திமுக தென்காசி வடக்கு மாவட்ட விளையாட்டு அணி மேம்பாட்டு அணி துணை அமைப்பாளர் வழக்கறிஞர் அருமை அண்ணன் பி கார்த்திக் அவர்கள் ஒன்றல்ல இரண்டல்ல 1001 வழங்கி சிறப்பிக்கிறார்கள். சிறப்பாக விளையாடி இறுதி நேரத்தில் வாய்ப்பை இழந்த ராஜபுரம் காளியம்மன் துணையோடு கேப்டன் விளையாட்டு கழக நண்பர்களுக்கு நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். இன்றைய தினம் அண்ணே வாங்கண்ணே. தமிழண்டா விக்கி சார்பாக ஐயனார் துணையோடு கடச்சனேந்தல்.